அனைவருக்கும் வணக்கம். THAMIZH SUDAR நேயர்களுக்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். நான் Loyola கல்லூரியில் 10 வருஷமாக உதவி பேராசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன். ஸோ இப்போ 12ஆம் வகுப்புடைய தேர்வு முடிவுகள் வந்திருக்கு. நிறையா மாணவர்களும் பெற்றோர்களும் என்ன படிக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகத்தோடு இருப்பாங்க. நிறைய பேர் நீங்கள் என்ன படிக்கணுங்கிற தெளிவோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்படி இல்லாதவங்களுக்கு எனக்கு தெரிந்த சில வாய்ப்புகளையும் கல்லூரியில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். ஸோ அந்த ஒரு ஆங்கில பேராசிரியராக இருக்கும்பொழுது அதில் இருக்கிற சில வாய்ப்புகளும் எனக்கு தனிப்பட்ட வகையில் தெரியும். ஸோ அதையும் நான் வந்து உங்கள் கூட நான் ஃப்யூச்சரில் பகிர்ந்துக்க நான் ஆசைப்பட்றேன். 12th முடித்த பிறகு என்ன படிக்கலாம்? இது நம்ம எல்லாருமே இந்த கேள்வியை கடந்து வந்திருப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று ரெண்டு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வருஷம் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக வந்து நம்ம 12ஆம் வகுப்பு தேர்வில் நம்ம ஒருவேளை தோல்வி அடைஞ்சிட்டா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்குவாங்க. 1-2 சம்பவங்கள் கூட நடக்கும். மாணவர்கள் வந்து அவசரப்பட்டு சில தவறான முடிவுகள் எடுப்பாங்க. ஆனால் அப்படி நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஒரு டெம்பரரியான ஒரு சுச்சுவேஷன் தான். இதையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில் நிறைய அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சமீபத்தில் கூட கர்நாடகாவில் ஒரு பெற்றோர் வந்து தேர்வில் தோல்வி அடைந்த தன்னுடைய மகனை ஊக்குவிக்கிறதுக்காக கேக் வெட்டி கொண்டாடின நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. அது ஏன் சொல்கிறேன்னா, அது வந்து நம்ம பெற்றோர்கள் வந்து மாணவர்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா மாணவர்கள் எந்த மாதிரி தவறாக எதுவும் யோசிக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி எந்த மாதிரி படிப்புகளை நம்ம தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்றைக்குமே நம்மளுடைய கெரியர் சாய்ஸ் அப்படிங்கிறது 3 விஷயத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட், ரெண்டாவது நீட்ஸ், மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டி. ஆர்வம். முதல்ல ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நம்ம அதில் ஆர்வம் நமக்கு அதில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் தேவை, அது நம்மளுடைய குடும்பத்தின் தேவை, நம்மளுடைய சுயமான தேவைகள், இதுக்கு வந்து அந்த ஆர்வம் எப்படி ஈடு கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டி, இதுக்கு இந்த விஷயத்துக்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, இதை நம்ம எங்கே போய் வேலைக்கு போகலாம், இல்லை என்ன படிக்கலாம், இதை வச்சு நம்ம ஒரு தொழில் தொடங்க முடியுமா, இந்த மூணுமே சமநிலைக்கு வருது அப்படின்னா நம்ம தாராளமாக அந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் பெரும்பாலான நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, பேரண்ட்ஸ் வந்து அந்த நீட்ஸையும் ஆப்பர்ச்சுனிட்டியும் தான் ஹைலைட் பண்ணுறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவங்க கவனிக்கிறது இல்லை. அதுதான் மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுமையாக மாறுது. ஸோ அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, அடிப்படையாக ஆர்வம் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நம்மளுடைய கெரியர் சாய்ஸை தொடங்கணும். அதுக்கு வந்து நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
மல்டிபிள் இன்டெலிஜென்சஸ் தியரி அப்படின்னு சொல்லிட்டு ஹாவர்ட் கார்ட்னர் அப்படின்னு ஒரு அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட் ஒரு தியரி சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு தனித்திறமை இருக்குது, ஒரு தனிப்பட்ட ஒரு அறிவு ஒன்று இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இது ஒரு 8 வகையாக அவர் பிரிக்கிறாரு. இந்த 8 வகையான இன்டெலிஜென்ஸை வச்சு நம்ம வந்து நம்மளுடைய கரியர் சாய்ஸை சூஸ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு அது என்னென்ன இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதலாவது வகை வந்து வெர்பல் லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து மொழி அறிவு அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும். எளிதாக ஒரு விஷயத்தை கிரகிச்சிக்க முடியும், நல்லா பேசுவாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மொழியியல் சார்ந்த பாடங்கள் எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. உதாரணத்துக்கு பிஏ இங்கிலீஷ், பிஏ தமிழ், அதுமாரி இவங்க லா கூட படிக்கலாம். பிஏ முடிச்சுட்டு ஒரு பிஎல் படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு சிறந்த வழக்கறிஞராக அவங்க மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி லா படிக்கணும்னு ஆசைப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளாட் அப்படின்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, காமன் லா அட்மிஷன் டெஸ்ட். அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி எழுதி கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக பல்வேறு நகரங்களில் இருக்கிற சட்ட பல்கலைக்கழகங்களில் அவங்க படிக்க முடியும். ஸோ லாவில் இன்னொரு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, அவங்க படித்து முடித்த பிறகு ஃப்யூச்சரில் எக்ஸாம்ஸ் எழுதி ஒரு ஜட்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்றைக்குமே நீதித்துறை அப்படிங்கிறது ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துறை. சமீபத்தில் கூட பார்த்துருப்போம், பல முக்கியமான தீர்ப்புகளை அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம நாட்டோட எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு நீதித்துறையில கூட அவங்க உள்ளார போக முடியும். அதுக்கு இந்த வெர்பல் லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. அதனால் இந்த திறமை இருக்கிற மாணவர்கள் வந்து இந்த மாதிரி மொழி சார்ந்த படிப்புகள், நல்லா உரையாடுவதற்கான ஏற்ற வாய்ப்புகள் உள்ள ஒரு கோர்சஸ் வந்து அவங்க சூஸ் பண்ணலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லாஜிக் மேத்தமேட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற மாணவர்களுக்கு வந்து இயல்பாகவே கணிதத்தின் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து லாஜிக்கலாக யோசிப்பாங்க, ஒரு விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு யோசிப்பாங்க. சயின்டிஃபிக் டெம்பர் அவங்களுக்கு நிறையா இருக்கும். இந்த மாதிரி மாணவர்கள் வந்து ஸ்டெம் படிப்புகளை சூஸ் பண்ணலாம். STEM, STEM, science, technology, engineering, mathematics. இந்த படிப்புகள் வந்து எப்போதுமே இதுக்கான தேவைகள் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பொறியியல் படிப்புகள் வந்து எல்லாமே இதுக்கு கீழே தான் வருது. ஸோ இந்த மாதிரி மாணவர்கள் பொறியியல் எடுத்தாங்கன்னா அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி படிப்பாங்க. இன்னொன்று அவங்களுக்கு ஃப்யூச்சர் ஸ்கோப்பும் நிறையா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ இந்த ஸ்டெம்மில் வந்து இப்போதைக்கு என்னென்ன ட்ரெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா artificial intelligence, cyber security, machine learning, data science இதெல்லாம் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன், ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி என்றைக்குமே படிப்பை சூஸ் பண்ணாதீங்க, இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ட்ரெண்ட்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு 5 வருஷம் கழித்து இப்போ நம்ம அப்டேட்டடாக இருக்கிற படிப்புன்னு நினைக்கிறது 5 வருஷம் கழித்து சந்தையிலே இல்லாமல் இருக்கிற ஒரு படிப்பாக இருக்கும். அதனால் வந்து என்ன கேட்டால் நீங்கள் ஒரு கோடிங்கில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை ஒரு பிடெக் சார்ந்த படிப்புகள் கூட சூஸ் பண்ணிவிட்டு பின்னாடி நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்சஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி இசி மாதிரி இன்ஜினியரிங்கில் இருக்கிற படிப்புகளுக்கு வந்து என்றைக்குமே ஒரு டிமாண்ட் இருக்கும்.
நீங்கள் வந்து கோடிங் ஃபர்தராக கற்றுக்கிறீங்க அப்படின்னா ஈவன் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸில் கூட நீங்கள் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இந்த லாஜிக் மேத்தமேட்டிக் இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்கிற பசங்க பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் எடுக்கலாம். ஒரு பெரிய கணிதத்துறை வல்லுநராக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட எடுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த வாய்ப்புகள் தெரியுமான்னு தெரில. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ்னு ஒரு சர்வீஸ் இருக்குது. அது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்த மாணவர்கள் தான் அதை எழுத முடியும். அது வந்து நீங்கள் ஒரு ஐஎஸ்எஸ் ஆஃபீஸராக கூட நீங்கள் மாறலாம். ஸோ அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீஸ், புள்ளியியல் துறையில் பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, இந்த மாதிரி மேத்தமேட்டிக்ஸில் நல்லா படிக்கிற பசங்க வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக கூட ஆகலாம். சிஏ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பிகாம் படிச்சுட்டு side by side CA prepare பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக வரலாம். இதெல்லாம் வந்து இந்த லாஜிக் மேத்தமேட்டிக்ஸில் இருக்கிற வாய்ப்பு. அது இல்லாமல் வந்து பிஎஸ்சிலேயே வந்து கோர் சயின்சஸ், இப்போ பிஎஸ்சி ஃபிசிக்ஸ், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி கோர்சஸ் கூட நீங்கள் எடுத்துகிட்டு படிக்கலாம். ஏன்னா இப்போது நிறையா பார்த்தீங்கன்னா அப்ளைட் சயின்சஸ் நிறையா வந்திருக்கு. அந்த மாதிரி நீங்கள் ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் கூட படிக்கலாம், பிஎஸ்சி ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ். ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நிறைய ஸ்கோப் இருக்குது. அதனால் லாஜிக் மேத்தமேட்டிக்ஸ், அதாவது கணிதம், தர்க்கம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆர்வமாக இருக்கிறவங்க வந்து இந்த துறையை சூஸ் பண்ணுறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். மூணாவது டைப் ஆஃப் இன்டெலிஜென்ஸ்ன்னு நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா kinesthetic intelligence, body kinesthetic intelligence. இவங்க எல்லாருக்குமே வந்து தன்னுடைய ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க தன்னுடைய உடலை வந்து நல்லா இயக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணக்கூடியவங்க, இல்லைன்னா ஒரு நல்ல நடனம் ஆடக்கூடியவங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் நல்லா இருக்கிறவங்க, இவங்களை கொண்டு போய் நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸில் போட்டிங்கன்னா அவங்களால ஷைன் பண்ண முடியாது. ஸோ இவங்கெல்லாம் என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா வந்து இப்போ பிபிஎட் கோர்சஸ் இருக்குது, ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கான கோர்சஸ் இருக்குது. அது மாதிரி வந்து இன்ஃபேக்ட் வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்குமே இது ஒரு முக்கியமான ட்ரைட். அது வந்து இப்போ ஏன்னா ஒரு சர்ஜன் ஆகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம். ஒரு சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நிபுணத்துவம் வேணும். அதுக்கு வந்து பாடிலி கினஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி துறையை சூஸ் பண்ண முடியும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இங்கே சென்னையில் மகாபலிபுரத்தில் வந்து பிஎஃப்ஏன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, பேச்சுலர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்கல்ப்சர் கூட கற்றுக்கலாம். அவங்க வந்து கையை யூஸ் பண்ணி ஒரு சிலை செய்கிறது எப்படின்னு கூட கற்றுக்கலாம். இப்போல்லாம் வந்து ஸ்கல்ப்சர் பண்ணுறதுங்கிறது ஒரு அரிய வகை ஒரு ஸ்கில்லாக மாறிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த பாடிலி கினஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க இது கூட கற்றுக்கலாம். அது இல்லாமல் வந்து folk arts, folk dance, BA Natya, இந்த மாதிரியான படிப்புகள் கூட அவங்க கற்றுக்கலாம். ஸோ இயல்பாகவே அவங்களுக்கு டான்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா வரும். ஃபியூச்சரில் அவங்க வந்து they can even start their own business. அவங்க வந்து ஒரு டான்ஸ் ஸ்டூடியோவோ இல்லை ஒரு டான்ஸ் இன்ஸ்ட்ரக்டராகவோ கூட வரலாம். அது இல்லாமல் ஒரு நல்ல சர்ஜனாக வரலாம். எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அவங்க வந்து ஃபியூச்சரில் ஒரு பர்டிகுலர் ஃபீல்டில் வந்து ஸ்பெஷலைசேஷனாக கூட எடுத்து பண்ணலாம். ஸோ இது வந்து தேர்ட் டைப் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். நாலாவது நான் சொல்ல விரும்புறது மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் அபரிவிதமான திறமையோடு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து மியூசிக்கை வந்து ஒரு முறையான ஒரு கோர்ஸாகவே படிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பிஏ Folk music, BA Carnatic music, BA Hindustani music. இதுக்கு வந்து டெல்லி பல்கலைக்கழகத்தில் நிறையா கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. நம்ம மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து தாராளமாக படிக்கலாம். அது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட படிப்பு வந்து ஆடியாலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கிளினிக்கல் கோர்ஸ்ன்னு சொல்லலாம். Doctors, for example hearing aid ரிலேட்டடாக ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க வந்து அவங்க ஆடியாலஜி கோர்ஸ் முடிக்கிறாங்க அப்படின்னா they'll be treated like a clinical therapist. அவங்களுக்கு வந்து நல்ல சேலரியில் டாப் ஹாஸ்பிட்டல்ஸில் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. ஸோ ஏன்னா அவங்களுக்கு வந்து சவுண்ட்ஸை நல்லா பகுத்தறிஞ்சு பண்ண முடியும். அதுமாதிரி சவுண்ட் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆப்ஷன். ஸோ மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க இந்த சார்ந்த படிப்புகளை சூஸ் பண்ணால் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அடுத்து நான் சொல்ல விரும்புகிற ஒரு படிப்பு பார்த்தீங்க அப்படின்னா interpersonal intelligence. Interpersonal intelligence அப்படின்னா எப்படி வந்து ஒரு சக மனிதன் கூட நல்லா உரையாடுவதற்கு இல்லை நல்லா கனெக்ஷன் ஏற்படுத்திக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்குது அப்படின்னா அவங்க தாராளமாக இந்த படிப்பை சூஸ் பண்ணலாம். இதில் என்னென்ன மாதிரியான படிப்புகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி சைக்காலஜி. ஸோ சைக்காலஜிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் இப்போ இருக்குது. பல துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி படித்தவங்களுடைய தேவை இருக்குது. ஏன்னா உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்போது அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு பிஎஸ்சி சைக்காலஜி முடிச்சுட்டு ஃப்யூச்சரில் கவுன்சிலிங் சைக்காலஜி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் வந்து லாங்குவேஜ் ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸ் கூட அவங்க எடுக்கலாம். திரும்ப பிஏ தமிழ், இங்கிலீஷ், ஃப்ரெஞ்ச் மற்ற லாங்குவேஜஸ் கற்றுக்கிட்டு அது மூலமாக அவங்க வந்து ஒரு நல்ல கம்யூனிகேட்டர் ஆகிறாங்க அப்படின்னா பெரிய கம்பெனிஸில் வந்து லாங்குவேஜ் ட்ரெயினராக போகலாம். இப்போ ஈவன் சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் கூட நீங்கள் வந்து பிஏஎம்ஏ முடித்தவங்களை எடுக்கிறாங்க. என்ன ரீசன்னா பொறியியல் முடிச்சுட்டு வரவங்க சப்ஜெக்டில் ஹார்ட் ஸ்கில்ஸில் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஆனால் சாஃப்ட் ஸ்கில்ஸ்னு வரும்பொழுது கம்யூனிகேஷன்லாம் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் ட்ரெயினர் ஆகிறதுக்கு இதில் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை நம்ம கற்பனை பண்ணி பார்க்கக்கூடிய திறன். அவங்க வந்து ஒரு முப்பரிமாணத்தில் எல்லாத்தையும் யோசிப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல கரியர் ஆப்ஷனாக நான் சொல்ல விரும்புகிறது BArch, bachelor of architecture, bachelor of design. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க தாராளமாக எடுக்கலாம். அவங்களால ஒரு விஷயத்தை வந்து கற்பனை பண்ணி அதை வந்து ஒரு செயல் வடிவம் கொடுக்க முடியும். முக்கியமாக ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டிடியூட் பற்றி நான் சொல்ல விரும்புறது நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு அகமதாபாத்தில் இருக்குது. நிறையா பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. பெங்களூரில் கூட படிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் டிசைன் படிக்கிறீங்க அப்படின்னா அப்பேரல் டிசைன், டெக்ஸ்டைல் டிசைன், இந்த மாதிரி பலவிதமான டிசைனிங் படிப்புகள் இருக்குது. ஸோ அது படிக்கிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல டிசைனர் ஆகிறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விஷுவல் டிசைனர் அப்படின்னு சொல்லிட்டு பல இண்டஸ்ட்ரீஸில் வந்து இதுக்கான தேவைகள் நிறையா இருக்குது. ஸோ ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க தயவு செஞ்சு ஆர்கிடெக்சர் இல்லை சிவில் இன்ஜினியரிங் இல்லை இன்டீரியர் டிசைன் இந்த மாதிரி விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு அதில் ஒரு பெரிய ஸ்கோப் இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து ஈவன் ஃபைன் ஆர்ட்ஸ் கூட எடுக்கலாம். ஒரு நல்லா ஒரு ஸ்கல்ப்சரோ இல்லை பெயிண்டிங் ரிலேட்டடாவோ அந்த மாதிரி கூட நீங்கள் you can become design, freelance டிசைனராக கூட நீங்கள் இருக்கலாம்.
இதுக்கு அடுத்த டைப் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ். இந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க வந்து தன்னை பற்றிய அறிவு அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து சைக்காலஜி படிச்சுட்டு கொஞ்சம் இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸையும் வளர்த்துக்கிறாங்க அப்படின்னா ஒரு எக்ஸலண்ட்டான கவுன்சிலராக இருக்கலாம். ஸோ வந்து அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு. அவங்க they can also become good writers. Creative ரைட்டிங்க்கு வந்து இப்போது நிறையா டிமாண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நல்லா எழுதுறீங்க அப்படின்னா ஈவன் தோ ஏஐலாம் வந்துட்டாலுமே நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ரைட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. அது வந்து ஒரு ஸ்க்ரீன் ரைட்டிங்காக இருக்கலாம், இல்லை ஸ்கிரிப்ட் ரைட்டிங்காக இருக்கலாம், இல்லை content writing, ad writing, copy writing, copy editing, இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய எழுத்தாளர்கள் தேவைப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க வந்து ஒரு நல்ல ரைட்டிங் ஃபீல்டில் கூட சூஸ் பண்ணலாம். அப்புறம் கடைசியாக இருக்கிற எட்டாவது டைப் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ். இந்த மாதிரி இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து இயற்கை சார்ந்த அறிவு இயல்புலேயே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து தாவரங்கள் பிடிக்கும், அனிமல்ஸ் ரொம்ப விரும்புவாங்க, இந்த மாதிரி காடுகள் பற்றின ஒரு அறிவு, ஆர்வமும் அறிவும் நிறையா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ஒரு நல்ல ஆப்ஷன். அந்த மாதிரி பிஎஸ்சி ஹார்டிகல்ச்சர் எடுக்கலாம். குறிப்பாக நான் ஒரு பர்டிகுலர் கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண விரும்புறது வந்து பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து மேட்டுப்பாளையமில் ஆஃபர் பண்ணுறாங்க. 4 years course. BSc forestry முடிக்கிறவங்களுக்கு ஒரு தனி அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ். ஸோ அதில் வந்து நீங்கள் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்கு எல்லா கோர்சஸ் படித்தவங்களும் எடுக்க மாட்டாங்க. ஒரு சில குறிப்பிட்ட கோர்சஸ் படித்தவங்க தான் எடுக்க முடியும். பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி முடிக்கிறாங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருக்கும். அது இல்லாமல் இங்கே பிஎஸ்சி முடிச்சுட்டு Wild Life Institute of India டேராடூனில் வந்து அங்கே எம்எஸ்சி கோர்சஸ் பண்ணலாம். எம்எஸ்சி வைல்ட் லைஃபோ இல்லை எம்எஸ்சி ஹெரிட்டேஜ் கன்சர்வேஷன் ஒரு புது கோர்ஸ் வந்திருக்கு. அது படித்தா நீங்கள் வந்து யுனெஸ்கோ மாதிரியான ஆர்கனைசேஷன்ஸில் கூட சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம். நிறைய என்ஜிஓஸில் வந்து இதுக்கான டிமாண்ட் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டியாக அவங்களுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் சொல்ல விரும்புகிற மற்ற படிப்புகள் வந்து social work, bachelor of social work, இந்த மாதிரி கோர்சஸ் எடுக்கிறவங்க வந்து அவங்களுமே இன்டர் பர்சனல் இன்டெலிஜென்ஸில் நல்லா இருக்கிறவங்க வந்து அதை சூஸ் பண்ணலாம். ஸோ வந்து என்ஜிஓஸில் வந்து ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்குது. நீங்கள் ஒரு சமுதாய மாற்றத்தை அடிமட்டத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படிப்பு கூட எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு முன்னாடி இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ பேரண்ட்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் வந்து கன்ஃபைன் ஆகிக்காமல் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி மெடிசன் சூஸ் பண்ணுறவங்க ஒருவேளை மெடிசன் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிற வருத்தப்பட வேணாம். நீங்கள் வந்து பிடிஎஸ் எடுக்கலாம். For example bachelor of dental surgery. அது இல்லாமல் பேராமெடிக்கல் கோர்சஸ் நிறையா இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மெடிசனுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்குது. அதுமாதிரி ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்குது. மெடிக்கல் லேப் டெக்னாலஜி, நீங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து லேப் டெக்னீஷியன்ஸ்க்கு ஏகப்பட்ட தேவைகள் இருக்குது. அது இல்லாமல் நர்சிங். ஸோ நர்சிங் படித்தாலுமே உங்களுக்கு வந்து கல்ஃப் கண்ட்ரீஸில், இங்கிலாந்தில், கனடாவில், இந்த மாதிரி ஏகப்பட்ட கண்ட்ரீஸில் வந்து தேவைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு முன்னாடி இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதனால் வந்து இன்ஜினியரிங், மெடிசன்னு உங்களுடைய எல்லைகளை சுருக்கிக்காமல் ஆர்ட்ஸ், சயின்ஸ், மற்ற பேராமெடிக்கல் கோர்சஸ், இந்த மாதிரி ஃபாரஸ்ட்ரி, அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி உங்களுடைய ஆர்வத்துக்கு ஏற்ற ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணிங்கன்னா பின்னாட்கள்லையுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் அந்த துறையில் ஒரு நிபுணர் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.